வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி. ஏழை எளியவர் அரியணை ஏற வேண்டும் மோடி, எதிரி நாடுகள் பயந்தே ஓட மீண்டும் மோடி, தமிழர் பெருமை உலகம் அறிய வேண்டும் மோடி மோடி, இளம் தலைமுறை கதவு திறக்க மீண்டும் மோடி மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார் மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார். வேண்டும் மீண்டும் மோடி, மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, மோடி, வேண்டும் மீண்டும் மோடி. ஓம்பலத்தை காட்ட வந்தியா மேக் இன் இந்தியா, சிறு குறு தொழில் செய்ய வந்தியா ஸ்டார்ட் அப் இந்தியா, பெண்ணுரிமை பேச வந்தியா ஸ்டாண்ட் அப் இந்தியா, வரவு செலவு பார்க்க வந்தியா டிஜிட்டல் இந்தியா. அறிவெனும் ஆயுதம் மோடி, நேர்மதி மறுபெயர் மோடி, நீதியின் காவலன் மோடி, செங்கோல் நாயகன் மோடி. கெட்டும் பரவட்டும் பாட்டின் சத்தம், ஈது வீரம் வேகம் கொண்ட நாட்டின் உச்சம் ஆவார் நாடு மக்கள் என்று கொட்டும் ரத்தம். மோடி மோடி என்று உலகம் கத்தும். திட்டம் சட்டம் ரெண்டையும் திருத்தினார், தீண்டாமைக்கு தீ வைத்து கொளுத்தினார், ஆசை கனவை தேசத்தில் செலுத்தினார், நாட்டை என்று நல் வழி நடத்தினார். சுப்பண்ண பன்னாடு வீடு காடு விவசாயம் விவசாயி நடைபாதை வியாபாரி எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார் மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து.
தெருவெங்கும் கொண்டாட்டமா, யானை மேல ஊர்வலமா, ஒட்டக சிவிங்கி நாட்டியமா, வவ்வாலும் குரங்கும் பின்பாட்டம், தாலி கட்டும் நேரத்தில மாப்பிள்ளை புள்ளைய காணோமா, பக்கத்து வீட்டுக்கு சென்ற பூனை என்ன பண்ணுச்சு? பூனை ஆ திருடி பால குடிச்சுதா. அம்மா அன்பு தெய்வம் அம்மா, அள்ளி அள்ளி என்னை அணைத்துக் கொள்வாள் சும்மா.
வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி,
முறையா போனோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு நடக்கும், நடக்காம இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால நீங்க உங்க உங்களோட கனவு என்னவோ அதை நோக்கி பயணம் செய்யறதுக்கும் மோடிஜி அவர்கள் வந்து வழிவகுத்திருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுல உங்க எல்லாருக்குமே தெரியும், இப்ப வந்து பாஜகவோட மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய பேச்சை கேட்காம யாருமே இருந்திருக்க மாட்டீங்க. அவரை நீங்க எல்லாரும் இங்க வந்திருந்தப்ப பார்த்திருப்பீங்க. நேற்று கூட போரூர்ல மகளிர் மாநாடுன்னு தனியா ஒண்ணு நடந்தது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் மகளிருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மோடிஜி என்ன சொல்றாருன்னா, அவங்க வளர்ந்து அவங்களுக்கு பின்னாடி நாங்க போறது எங்களுக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு, நாளைக்கு இந்த இந்த கூட்டத்துல இருக்கிறவங்க யாராவது ஒரு வார்டு மெம்பரா கூட ஆகலாம். முன்னாடிலாம் வந்து மகளிருக்குன்னு ஒதுக்கின வார்டு, மகளிருக்குன்னு கவுன்சிலர் அந்த வார்டுல இருந்தா மட்டும்தான் ஆக முடியும்ன்ற ஒரு நிலைமை மாறி முப்பத்தி மூணு பர்சன்ட் சதவிகிதம் மகளிருக்கு இட ஒதுக்கீடு பண்ணியே ஆகணும் அப்படின்ற திட்டமும் அமல்படுத்திட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த மகளிர் இது இல்லைனாலும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல அரசாங்கம் இருக்கு, கொடுத்திருக்காங்க. அது கொடுத்தது மோடிஜி அரசு தான். சோ இங்க இருக்கிறவங்க யார் வேணாலும் வார்டு மெம்பர் ஆகலாம், யார் வேணாலும் கவுன்சிலர் ஆகலாம். சோ இந்த மாதிரி பல் நம்மளுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒண்ணுமே இல்லை, நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, டெய்லி நீங்க தமிழ் பேப்பர் வாங்கி படிங்க. என்ன டெய்லி நடக்குது நாட்டுல, நம்ம மாநிலத்துல என்ன நடக்குது, யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, யாரு மக்களுக்கு பண்றாங்கன்றத புரிதல் தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாம் எதிர்காலம் நல்லா இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம விட்டுட்டோம்னா வேற என்னைக்குமே நம்மளால வந்து திரும்பியும் யோசிக்க முடியாது.
வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி. ஏழை எளியவர் அரியணை ஏற வேண்டும் மோடி, எதிரி நாடுகள் பயந்தே ஓட மீண்டும் மோடி, தமிழர் பெருமை உலகம் அறிய வேண்டும் மோடி மோடி. இளம் தலைமுறை கதவு திறக்க மீண்டும் மோடி மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார் மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார். வேண்டும் மீண்டும் மோடி, மோடிஜி. வேண்டும் மீண்டும் மோடி, மோடிஜி. வேண்டும் மீண்டும் மோடி, மோடிஜி. வேண்டும் மீண்டும் மோடி, மோடிஜி.
கொடுக்குறாரு அங்கேருந்து மத்தியிலேருந்து. அது உங்களுக்கு எல்லாம் தெரியணும். நான் அதெல்லாம் அதெல்லாம் வந்து பயனாளிகள். அதாவது நம்ம இப்ப எல்லாரும் உயிரோட இருக்கோம்னா அதுக்கு முதல் காரணம் நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள்.
ஊ- ஊசி வந்து இலவசமா கொடுத்ததுனால தான் நம்ம எல்லாரும் இப்போ உயிரோட இருக்கோம். அதுவும் கரெக்டான நேரத்துல. எப்பயுமே பசிக்கு சாப்பாடு கொடுக்கணும், தாகத்துக்கு தண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு சில உயிர்கள் போச்சுதான், இல்லைன்னு சொல்லல, தவிர்க்க முடியாத காரணங்களால. ஆனா பல உயிர்களை அவர் இப்ப காப்பாத்தி பக்கத்துல இருக்கிற வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாமும் அண்டை நாடுகள் எல்லாமும் ஃப்ரீயா தடுப்பூசி கொடுத்து காப்பாத்திருக்காரு. அதே மாதிரி அந்த காலகட்டத்துல தான் இந்த ஃப்ரீயா வந்து ரேஷன்ல வந்து அரிசி கொடுக்கணும், பருப்பு கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லி இன்னும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னு அது இப்படியே இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஸோ அவரோட சேவையை வந்து நீங்கெல்லாம் பயனாளிகளா இருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மோடி மோடி வேண்டும் மீண்டும் மோடி மோடி வேண்டும் மீண்டும் மோடி. ஓம்பலத்தை காட்ட வந்தியா மேக் இன் இந்தியா, சிறு குறு தொழில் செய்ய வந்தியா ஸ்டார்ட் அப் இந்தியா, பெண்ணுரிமை பேச வந்தியா ஸ்டாண்ட் அப் இந்தியா, வரவு செலவு பார்க்க வந்தியா டிஜிட்டல் இந்தியா. அறிவெனும் ஆயுதம் மோடி, நேர்மையின் மறுபெயர் மோடி, நீதியின் காவலன் மோடி, செங்கோல் நாயகன் மோடி. கெட்டும் பரவட்டும் பாட்டின் சத்தம், ஈது வீரம் வேகம் கொண்ட நாட்டின் யுத்தம், அவர் நாடு மக்கள் என்று கொட்டும் ரத்தம், மோடி மோடி என்று உலகம் கத்தும். திட்டம் சட்டம் ரெண்டையும் திருத்தினார், தீண்டாமைக்கு தீ வைத்து கொளுத்தினார், ஆசை கனவை தேசத்தில் செலுத்தினார், நாட்டை என்று நல் வழி நடத்தினார். சுப்பண்ண பண்ணாடு வீடு காடு விவசாயம் விவசாய நடைபாதை வியாபாரி எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார் மோடி.